Hi viewers, welcome to Chinnakka Samayal. Cold அதிகமானதுனால கொஞ்சம் வாய்ஸ் மாறி இருக்கு, அவ்வளவுதாங்க. ஓகே, இப்போ நம்ம பாருங்கள், தக்காளி கொஞ்சம் மலிவாக இருக்குது. அதே போல் பார்த்திங்கனாக்கா காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்ததுனால வேகமாக ஆகணுன்றதுக்காகவும் இந்த வே தக்காளியை வந்து நல்லா மசிச்சு ஒரு அருமையான சுவையான ஒரு தக்காளி மசியல் செஞ்சுருக்கேன். அது தக்காளி கடையல். இப்போ அதுக்கு தேவையான வெங்காயத்தை நறுக்கி வெறுமனே குக்கரில் போட்டாச்சு. வெங்காயம் தாளிக்கல, வெறுமனே போட்டிருக்கேன். அதே மாதிரி தான் வெங்காயத்தை போட்ட மாதிரி நறுக்கின வெங்காயத்தையும் அப்படியே போட்டிருக்கேன், நறுக்கின தக்காளியையும் அப்படியே போட்டிருக்கேன். நல்லா போட்டுடுவோம். இப்போ இதுலேயே வந்து மற்ற பொருட்கள் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் நறுக்கின பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் தாங்க இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நறுக்கின பச்சை மிளகாய் நீல வாக்கில் நறுக்கியிருக்கேன். நீங்கள் பொடியாக வேணாலும் நறுக்குங்க, பொடியாக நறுக்க வேணாம், நீல வாக்கில் நறுக்கியாச்சு. இப்போது வந்து உரப்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம், ஏற்கனவே பச்சை மிளகாய் இருக்குது, அதனால் கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி, தக்காளியில் ஏற்கனவே நிறைய தண்ணி இருக்கும், அதனால் கொஞ்சம் தே தண்ணியும் விட்டு நல்லா வந்து கலரி விட்டுருவோம். கலரி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விடலாம். இந்த தக்காளி பார்த்திங்கனாக்கா பக்கா நாட்டி தக்காளி, அதனால் தயவுசெய்து புளி பயன்படுத்த வேண்டாம். அப்படி நம்ம புளி பயன்படுத்தணும்னாக்கா புளிப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நாட்டு தக்காளியில் வந்து வழக்கமாகவே வந்து புளிப்புத்தன்மை அதிகம், அதனால நான் புளி பயன்படுத்தலை. நல்லா வெந்து பாருங்கள், ரெண்டு விசிலுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம பருப்பு கடைவோம் இல்லையா, சட்டி, அந்த பருப்பு கடையிற சட்டியில் போட்டுக்கலாம். தண்ணியை இருத்து வெறும் அந்த தக்காளியோட அந்த தக்காளியை மட்டும் எடுத்து அப்படியே போட்டு ச பருப்பு கடையிற சட்டி சட்டியிலே எடுத்து போட்டுருவோம். தண்ணியெல்லாம் இருத்துடலாம். தண்ணி பத்திரமா வச்சுக்குவோம், அதுவும் பயன்படுத்த போகிறோம். இப்போ இதை அப்படியே எடுத்து என்ன பண்ண போகிறோம், மத்து போட்டு நல்லா வந்து மசிக்க, அப்படியே நல்லா மசிச்சிடலாங்க. இது வந்து நல்லா மசிக்கணுன்ற அவசியம் கிடையாது. காரணம் என்னென்னா இது வந்து நாட்டு தக்காளி, அதனால் அப்படியே போட்டு நல்லா மசிக்கும். அதே போல் பார்த்திங்கனாக்கா சில தக்காளிகள் வந்து பார்த்திங்கனாக்கா ஹைப்ரிட் எல்லாம் வந்து மசியாது. அப்படி மசியாத சமயத்தில் வந்து கல்லுப்பை பயன்படுத்தி நல்லா மத்தில் போட்டு நம்ம கடைஞ்சோன்னு வைங்களேன், வேகமாக வந்து மசிஞ்சிரும். அதனால தான் வந்து கல்லுப்பை பயன்படுத்தணும். கல்லுப்பு பயன்படுத்தணும்னாவே நமக்கு எப்பவுமே அந்த மசியாமல் இருக்குது. நல்ல கீரையே, கீரை கூட நல்லா நம்ம கடையும் போது மசியாது. அப்படி மசியணுன்னாக்கா கொஞ்சம் கல் உப்பு கொஞ்சம் போட்டு நம்ம இழுத்தோம்னாக்கா நல்லா வந்து அந்த மத்தில் வந்து நல்லா மசிஞ்சிரும். நல்லா மசிய வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த குக்கரில் மீதம் இருக்குது இல்லையா அந்த தண்ணி, அதையும் இப்போ நமக்கு என்னவா தேவைப்படுதோ குவான்டிட்டி அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் டேஸ்ட் வந்து சால்ட்டையும் டேஸ்ட்டு பார்த்துருங்க. இப்போ அதுக்கு தேவையான தாளிப்பு மட்டும் பார்த்திங்கனாக்கா கடுகு, கொஞ்சம் ஜீரகம் போட்டு தாளிப்பு விட்டுட்டு பொடியாக நறுக்கின வெங்காயம், வெங்காயத்தையும் போட்டு நல்லா வந்து பொடியாக நறுக்கி அதையும் போட்டு நல்லா வணக்குங்க. ஏற்கனவே அதில் வெங்காயம் போட்டிருக்கோம், அது இல்லாமல் தாளிப்புக்கு இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை, வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு நல்லாவே வதங்கிட்டுங்க, பச்சை வாசம் வரக்கூடாது. அப்புறம் ஒரு மாதிரி அந்த டேஸ்ட் மாறி போயிடும். அதனால் கொஞ்சம் நல்லா வெங்காயம் வதங்கட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் வந்து எண்ணெயில் போட்டிருக்கோம். கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா வதக்கி வதக்கிடுவோம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, சுருண்டு வந்து நிற்கிது. இப்போது நம்ம அந்த கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, மற்ற அந்த சட்டியில் வந்து மசிச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த தக்காளி அப்படியே எடுத்து அந்த சாறு அப்படியே கொட்டிடுவோம். கொட்டி நல்லா வந்து கொஞ்சம் நேரம் மட்டும் கொதிச்சா போதும். அந்த ரொம்ப நேரம் கொதிக்கணும் இல்லை, ஏன்னா நம்ம ஏற்கனவே குக்கரில் நல்லா வேக வச்சுட்டோம். வேக வச்சு அதுக்கான தண்ணியை தான் நம்ம ஊற்றிருக்கோம். அதனால் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடணும் இல்லை. நம்ம ரொம்ப நம்ம வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோம்னாக்கா அந்த சாம்பார் வந்து ஒரு மாதிரி சல்லுன்னு தண்ணி விட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம், கொதி திரும்பினா போதுமானது. அந்த மாதிரி கொதி திரும்பினதுமே அப்படியே கொத்தமல்லி இலைகளை வந்து அப்படியே தூவிடுங்க. முக்கியமாக வந்து இந்த தக்காளி சட்னி வந்து லேசாக புளிப்பு கட்டாயம் கிடைக்கும். காரணம் நாட்டு தக்காளி. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் லேசாக அப்படியே வந்து பெருங்காயத்தூள், கட்டி பெருமா பெருங்காயமாக இருந்தாலும் சரி, இல்லை தூள் பெருங்காயமாக இருந்தாலும் சரி, அப்படியே போட்டு மேலாப்பில் தூவி விடுங்க. அப்படி தூவி விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்ம சூப்பராக இருக்கும். இது அவ்வளோ அந்த அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாகவும் இருக்கும், ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான வந்து ஒரு தக்காளி மசியல், அதாவது தக்காளி கடையல் நல்லாயிருக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, பிடி பிடிக்கலனாலும் லைக் கொடுங்க. அப்போ தான் என்னை வந்து கமெண்டில் திட்டவாவது செய்வீங்க இல்லையா? அதனால் ஒரு உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாத நட்புக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.